ஜார்ஜெட் கலெக்ஷனுங்க. இது வந்து ஃபுல்லாமே ஜார்ஜெட் மெட்டீரியல் வித் லைனிங்கோட ஆலியா கட்டு. ஷால் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்கன்னு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. செம்மையான கலெக்ஷன், செம்ம பிராண்டட் குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், குவாட் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஆனா த்ரீ பீஸ் செட்டுமே இந்த ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னா நம்ப முடியுதா? இந்த மாதிரி டாப் துப்பட்டா பாட்டமோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும். டபுள் நைன் இந்த மாதிரி ஃபேப்ரிக் எல்லாம் கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்க மிந்த்ரா, அமேசான், பிளிப்கார்ட் எந்த ஆன்லைன்ல வேணாலும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஆனா இந்த ரேட்டுக்கு சான்ஸே நல்லா ஃபிளார் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட்ல கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட்ல இருக்கும். இந்த கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஸ்லிட்டோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன்ல இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எது நீங்க பிக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ். இந்த மாதிரி டிஷ்யூ ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா mega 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 sale offer கொடுத்துருக்காங்க. வெறும் two double nine rupees. Hi viewers, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. செகண்ட் தீபாவளி கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்ட் வரைக்குமே இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, three piece of set top bottom shawl three piece of set கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு ஆஃபர் ரேட்ல நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. விஆர் ஃபேஷன் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் விஆர் ஃபேஷன் லொகேட் ஆயிருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க, இங்க ஃபுல்லாமே நெட்டர்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பா நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரும். பட் ஆஃபர் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா கலெக்ஷனுங்க. அது மட்டும் இல்ல, ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. நீங்க நிறைய மிந்த்ரா, அமேசான், பிளிப்கார்ட் எல்லாத்துலயுமே பார்த்திருப்பீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இருக்கும். பட் நம்ம விஆர்ல டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டாப் வித் ஷாலோடய வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராண்ட் கலெக்ஷனும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க எக்ஸெட்ரா கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா இனி நம்ம வீடியோவே ரிலீஸ் பண்ணலாம். பட் ஷாப்ல அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏராளமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம விஆர்ல தீபாவளிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபர் கம்மிங் தேர்ட்டித் வரைக்கும் மட்டும்தான் இருக்குங்க. மிஸ் பண்ணாம டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. இப்போ இந்த சைடு ஃபுல்லா போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குவாட் செட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இது வந்து பாருங்க ஆலியா கட்டு செம்மையா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா just for two double nine ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சாய்ஸஸும் நிறையவே இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to triple X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. குவாட் செட் கலெக்ஷன்ஸும் நிறையவே இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷனுங்க.
கண்டிப்பா நீங்க வெளியே வாங்குற மாதிரி இருந்தா செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி வரும். பட் நம்ம விஆர்ல பிராண்டட் கலெக்ஷனுமே டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் கலர்ஸ் நிறையவே இருக்குங்க. We pattern yoke part neck இதுவுமே டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாவ், இங்க பாருங்களேன், fully sequins work frock collection. இந்த கலெக்ஷனுமே டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஹோல்சேலுக்கே உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. பட் ரீட்டெயிலுக்கு நம்ம விஆர்ல டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் நம்ம வெளியே வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு வரும்? செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். பட் நம்ம விஆர்ல இந்த டிஷ்யூ ஃப்ராக்கு வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயே கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி சூப்பர்வான டார்க் கலர்ஸுமே இருக்கு. இந்த மாதிரி டிஷ்யூ ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா mega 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 sale offer கொடுத்துருக்காங்க. வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு two piece of set collection, three piece of set collections ஏதோ வேணா எடுத்துக்கலாம். டூ டபுள் நைன் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா கம்மிங் தேர்ட்டித் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாட் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. குவாட் செட் கலெக்ஷன்ஸ் அதுவும் பிராண்டட் கலெக்ஷனுங்க. நீங்க எந்த ஆன்லைன் எந்த வெப்சைட்ல வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. இந்த குவாட் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி எபோ தான் இருக்கும். பட் நம்ம விஆர்ல வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம குவாலிட்டியா செம்ம பிராண்டட் கலெக்ஷன்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. இந்த குவாட் செட் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு மாட்ட மாட்ட பீசஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் மூவிங் ஆயிட்டே இருக்கு. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீக்கிரமா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. சரி பாருங்க, லாங் ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் வித் துப்பட்டாவோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு just for two double nine rupees மட்டும்தாங்க. இதுலயே கலர்ஸ் சைசஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, லீடிங் பிராண்டட் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு டூ டபுள் நைன். நீங்க வந்து ஃபெஸ்டிவலுக்காக கிராண்ட் கலெக்ஷன் போட்டாலும் சரி, பிராண்டட் கலெக்ஷன் போட்டாலும் சரி, எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் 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 தான். டூ டபுள் நைன்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸ், சிரோஸ்கி ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் இந்த டாப்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம குவாலிட்டி, செம்ம ஃபேப்ரிக்ல இருக்கு. எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா கலெக்ஷன்ஸ் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான். இப்போ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல பார்க்க போற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல ஸ்லிட்டோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன்ல இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எது நீங்க பிக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம சூப்பர்வான கலர்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. யோக் பார்ட்ல ஃபுல்லா பாருங்களேன், உங்களுக்கு அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே சீல்டு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணாலுமே ஒண்ணுமே ஆகாது. ஃபேப்ரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் கலர்ஸ் இருக்கு. நல்லாவே லாங் இருக்கும், நல்லாவே ஃபிளாரும் இருக்கும். நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் பர் மீட்டரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். பட் நம்ம விஆர்ல உங்களுக்கு சூப்பரான இந்த ரெடிமேட் டாப் வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
கிளாத் பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எது பிக் பண்ணாலும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். கம்மிங் தேர்ட்டித் வரைக்கும் தான் இருக்கு. முப்பதாம் தேதி வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கு. Second Diwali collection, first already உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. செகண்ட் டைம் கிராண்ட் கலெக்ஷனா போட்டிருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில தீபாவளிக்கு நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு டாப் தான் இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியும். பட் நம்ம விஆர்ல அதே அமௌண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூணு டாப்பே எடுத்துடலாம். அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். நான் ஹைட்டு வச்சே காமிக்கிற பாருங்க. லென்த் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே லாங் உங்களுக்கு இருக்கு, ஃபிளாரும் இருக்கு, சைஸ் எல்லாம் பக்காவா பர்ஃபெக்டா இருக்கும். எம்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இருக்கும், எல்னா ஃபார்ட்டி இருக்கும், எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி டூ இருக்கும். இதெல்லாம் பாருங்க செம்ம சூப்பரா இருக்கு. இப்போ நான் காமிக்கிற சைஸ் எல், எல்லே பாருங்க உங்களுக்கு எவ்வளவு சூப்பரா கிராண்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக் தான். நல்லாவே உங்களுக்கு ஃபிளார் இருக்கும். டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. லாங் ஃப்ராக் எடுத்தாலும் சரி, டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் சரி, த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் சரி, எந்த கலெக்ஷன் நீங்க பிக் பண்ணாலும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்க. இதுவுமே நல்லா லாங், நல்லா ஃபிளார் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட்ல கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட்ல இருக்கும். இந்த கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. இதுல சைசஸ் உங்களுக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் சூப்பரா இருக்குல்ல. இந்த மாதிரி கிராண்ட் கலெக்ஷன் கூட ஆனா நம்ம வியர்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு ஃபேப்ரிக்கே இந்த அமௌண்ட்ல வாங்க முடியாது. கண்டிப்பா இந்த மாதிரி ஃப்ராக்லாம் ஸ்டிச் பண்றதுக்கு ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் மீட்டர்ஸ் வரும். பட் நம்ம விஆர்ல உங்களுக்கு ரெடிமேட் ஃப்ராக்கும் அது குவாலிட்டியோட டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுல கலர்ஸ் எல்லாம் வேற லெவல் கலர்ஸ் இருக்கு. மெயினா என்னன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எம்எல் தான் இருக்குமாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்லும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. சீக்கிரமா ஃபாஸ்டா வந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் வந்துட்டே தான் இருக்கும். இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. பாருங்க உங்களுக்கு பிரிண்டட் டிசைன்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெட் டைப்ல இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எது பிக் பண்ணாலும் டூ டபுள் நைன். இந்த மாதிரி two piece of set collections தாங்க பாக்குறீங்க. இது எல்லாமே கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு ஆலியா கட்ல வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் துப்பட்டா பாருங்க, ஒரு சிபோரி பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டூ டபுள் நைனா கண்டிப்பா வந்து நம்பவே முடியாது. Just for two double nine rupees தான். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. பாருங்க ஷாலோட லென்த் பாருங்க. ஷாலோட லென்த் உங்களுக்கு ஃபுல்லாவே இருக்கு. செம்ம குவாலிட்டி, செம்ம super fabric. Just two double nine rupees மட்டும்தான். இந்த டூ பீஸ் செட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் தான். மெயின் இதோட ஹைலைட்டே என்னன்னா ஷால் தாங்க. மேட்சிங்கா நம்ம டாப் எடுத்துறோம், பட் அதோட ஷால் கிடைக்கல அப்படின்றது தான் ரொம்ப கவலையா இருக்கும். பட் இது வந்து செட் ஆஃபே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஷாலோட லென்த் எல்லாம் உங்களுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். Just just two double nine rupees மட்டும்தாங்க. சீக்கிரமா ஷாப் விசிட் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் பாருங்க, வாவ், கலர் சூப்பரா இருக்கு. லென்த் பாருங்க, நான் வச்சே உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லென்த் இருக்கு. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டி இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க. காட்டன்ல உங்களுக்கு பியூர் காட்டன்ல வச்சிருக்காங்க. யோக் பார்ட் ஃபுல்லாமே பாருங்க, சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. துப்பட்டா பாருங்க எந்த அளவுக்கு லென்த்தியா இருக்குன்னு. செம்ம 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 சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம விஆர் ஃபேஷன்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஆஃபர்ஸ்ங்க. இந்த ஆஃபர் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வாவ், வேற லெவல் கலர்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. Just for two double nine rupees மட்டும்தாங்க. நான் காமிக்கிற ஜஸ்ட் ஃபார் சாம்பிள் தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட நான் உள்ள என்ட்ரி ஆகிறக்குள்ளேயே வீடியோ கொஞ்சம் கூட எடுக்கல, பீசஸ் எல்லாமே காலி. ஆனா கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு தேர்ட்டியத் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். வீடியோ போடாமையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல அந்த அளவுக்கு க்ரௌடு வந்துட்டே இருக்கும். அதனால சீக்கிரமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் டூ டபுள் நைன் தான். வேற லெவல் வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல வச்சிருக்காங்க. மிஸ் பண்ணாம டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன். இந்த மாதிரி ஃபேப்ரிக் எல்லாம் கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்க மிந்த்ரா, அமேசான், பிளிப்கார்ட் எந்த ஆன்லைன்ல வேணாலும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஆனா இந்த ரேட்டுக்கு சான்ஸே கிடையாது. டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. சைனீஸ் காலர் இருக்கு, நார்மல் நெக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. Sizes M to double X L fitting எல்லாம் பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. என்னதான் அடிச்சு துவைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் ஒண்ணுமே ஆகாது. நாங்க வந்து ஆஃபர் கொடுக்குறோம், ஏனோ தானோ பீசஸ் எல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே செம்மையான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல எப்பவுமே கொடுப்பாங்க. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைட்ல எல்லாமே உங்களுக்கு ஸ்லிட்டோட வந்துடும். பாட்டம் எல்லாமே ஃப்ரீ சைசஸ் தான். உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். இதெல்லாம் பாருங்க, இதுவுமே ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல தான், பியூர் காட்டன் ஃபேப்ரிக். எந்த பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. Sizes M to double X L வரைக்குமே இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் ஃபேப்ரிக் பாருங்க, மார்வலஸ் ஃபேப்ரிக். பட் ஆன்லைன் கிடையாது. டைரக்டா நீங்க ஷாப் விசிட் பண்ணி நீங்க எவ்வளோ பீசஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் கம்மிங் தேர்ட்டி முப்பதாம் தேதி வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கும். தீபாவளிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ல எப்பவுமே ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். பட் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நீங்க வந்து டைரக்டா ஷாப் விசிட் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்ல நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணாலும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான்.
ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், குவாட் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஆனா த்ரீ பீஸ் செட்டுமே இந்த ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னா நம்ப முடியுதா? இந்த மாதிரி டாப் துப்பட்டா பாட்டமோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. தீபாவளி ஆஃபர் சர்ற வெட்டியான ஆஃபர்ஸ்ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு. துப்பட்டா எல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு லென்த் பாருங்க. செம்ம செம்ம செம்மையோ செம்ம. உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பிராண்டட் கலெக்ஷன் இதெல்லாம் பாருங்க. ஃபேப்ரிக் வைஸ் வந்து சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கு. உங்களுக்கு டூ டபுள் நைன்னா உங்களால நம்பவே முடியாது. ஆனா நம்ம விஆர்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏராளமான ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு. ஒன்னு ரெண்டு கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, லட்சக்கணக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம விஆர்ல வச்சிருக்காங்க. புது புது வெரைட்டி இதெல்லாம் பாருங்க. ஷால்லாம் எந்த அளவுக்கு லென்த்தியா இருக்குன்னு பாருங்க. இந்த செட்டுமே டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. காட்டன்ல இருக்கு உங்களுக்கு. கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எது வேணா எடுத்துக்கோங்கப்பா. தனித்தனி ரேட் எல்லாம் இங்க கிடையாது. எது வந்தாலுமே நீங்க டூ டபுள் நைனுக்கு தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறதெல்லாம் இந்த மாதிரி டிஷ்யூ ஃப்ராக் தாங்க. டிஷ்யூ ஃப்ராக் அப்படின்னாலே கண்டிப்பா நீங்க என்ன நினைப்பீங்க, எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் நினைப்பீங்க. ஆனா அதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல பிரேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கிராண்ட் கலெக்ஷனுமே வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஏராளமான கலெக்ஷன் வித் லைனிங்கோட இந்த ஃப்ராக் ஃபேப்ரிக்கே கிடைக்காது, ரெடிமேடு வெறும் டூ டபுள் நைன்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்ல எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சீக்கிரமா வந்துக்கோங்க. டைரக்டா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு செம்மையான ஒரு ஜாக்பாட். இதுல எது நீங்க எடுத்தாலும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் பின்டக் டாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாமே பின்டக் ஸ்டிச்ல பண்ணியிருப்பாங்க. ஃப்ளோரல் டிசைன்ல இருக்கும். இந்த ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. செம்மையான கலெக்ஷன், செம்ம பிராண்டட் குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு ஜாக்பாட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மத்தாப்பு மாதிரி ஒரு சரவெடியான ஆஃபர்ஸ்னா நம்ம விஆர் மட்டும்தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்லேயே M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. சைசஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். எந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பிக் பண்ணாலுமே டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். வேற லெவல் கலெக்ஷனுங்க. இதுல பாட்டம் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ சைஸா இருக்கும். டாப்புமே ஃப்ரீ சைஸா இருக்கும். உங்களுக்கு சைடுல ஸ்லிட்டோட வந்துடும். இதுல காட்டன் இருக்கு, ஹெவி ரயான் ஃபேப்ரிக்லயும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜார்ஜெட் கலெக்ஷனுங்க. இது வந்து ஃபுல்லாமே ஜார்ஜெட் மெட்டீரியல் வித் லைனிங்கோட ஆலியா கட்டு. ஷால் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்கன்னு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுல கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நான் ஜஸ்ட் வீடியோக்காக கொஞ்சமா காமிக்கிறேன். பட் நீங்க டேரக்டா ஷாப் விசிட் பண்ணும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.